வாரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் ஒஸ்ட் எப்பயுமே வாரம் வாரம் வந்து பெஸ்ட் ஒஸ்ட் பெஸ்ட் வந்து நம்ம கேப்டன்சி விளையாட போறவங்க இங்க ஒஸ்ட்டுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதான் வந்து பேசிக்கா வந்து இந்த வாரம் ஃபுல்லா நடக்கும். இந்த வாரம் பெஸ்ட் எடுக்கிறாங்க. பெஸ்ட்ல வந்து ஆல்ரெடி வந்து கேப்டன் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப அந்த ஒரு பெஸ்ட்ல வந்து யார் யார் இருக்காங்க, எனக்கு யாரு கேப்டன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா ஆகல, அதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இப்ப எப்படி சூஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் மட்டும் இல்ல, பத்து வாரமா இவங்க வந்து நல்ல BEST Performance கொடுத்தாங்க, நல்ல ஒண்டர்ஃபுல்லா கொடுத்தது யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மூணு பேர்த்த சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ்மேட் எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? சொல்லவும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஆளு வந்து சொல்றாங்க. லாஸ்ட்ல வந்து ஓட்டிங் லிஸ்ட் பினிஷிங் முடியும் போது இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. மூணு பேரு அஞ்சு அஞ்சு ஓட்டா வாங்கி வச்சிருக்காங்க. ஒரு ஆளு ஒன்பது ஓட்டு, ஒரு ஆளு ஏழு ஓட்டு. ஓகேங்களா? இந்த ஒன்பது ஓட்டு யாருன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து ஜாக்குலின், ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம முத்துக்குமார் ஏழு ஓட்டு வாங்கி, விஷால் அஞ்சு ஓட்டு, மஞ்சரி அஞ்சு ஓட்டு, Deepak அஞ்சு ஓட்டு, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கானுங்க. இதுல மூணு பேரை சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சு அஞ்சு ஓட்டு வாங்கினாங்க விஷால், மஞ்சரி, Deepak மூணு பேத்துக்குமே ரீ ஓட்டிங் வைக்கிறாங்க. ரீ ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம விஜே விஷால் வந்து ஒன்பது ஓட்டு வாங்கி ஜெயிச்சாரு. ஜெயிச்சுட்டு இந்த மூணு பேரும் கேப்டன்சிக்கு போறாங்க. நம்ம கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிக்கல, ஆனா கேப்டன் யாருங்கிறத நம்ம எல்லாருக்குமே முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, எனக்கும் தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார். முத்துக்குமார் வந்து அடுத்த வாரத்தோட கேப்டன். இந்த வாரமாச்சும் ஒழுங்கா பண்ணுவாரான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணுவாரு. ஏன்னா போன தாட்டி வந்து அவ்வளவு அடி வாங்கினாரு. இந்த வாட்டி கரெக்டா எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா போன வாரம் வந்துட்டு ரொம்ப போன தாட்டிலாம் அவர் கேப்டனா இருக்கும்போது ரொம்ப வந்துட்டு இண்டிவிஜுவலா இறங்கி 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 அவரு ஏதோ பண்ணணும்டா ஏதோ பண்ணணும்டா என்னை பத்தி என்ன அப்படியே எப்படின்னா ஒரு எல்லை மீறி போவாங்களே அந்த மாதிரி வந்து அவர் வந்து போனதை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து இனிமே வந்து கரெக்டா நடக்கும், கேப்டன்சி வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த வாரம் கேப்டன் ஆகிட்டாரு. இருந்தாலும் அடுத்த வாரத்தை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கும், லாஸ்ட் நாள் முடிச்சு விட்டாங்க. ஏன்னா போன வாரம் போன தாட்டி முத்துக்குமார் கேப்டன் அப்படிதான் இருந்துச்சு. முத ஒரு ஒரு நாலு நாள் நல்லா இருந்துச்சு. அடுத்த ஒரு நாள் வந்து சுத்தமா வந்து அந்த ஒரு எல்லாம் உடச்சு செஞ்சுட்டானுங்க. எல்லாமே சுத்தமா அந்த ஒரு கேப்டன்சியே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த நாலு நாள் வந்து கேப்டன்சி பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த ஒரு ரெண்டு நாள்னால உடச்சு விட்டானுங்க. இப்போ வந்து ஜாக்குலின் வந்து ஒன்பது ஓட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. முத்துக்குமார் வந்து ஏழு ஓட்டு, Deepak விஷால் வந்து ஒன்பது ஓட்டு வாங்கியிருந்தாரு. எனக்கு இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாக்குலின் ஓட்டு வாங்கியிருக்குண்டா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பத்து வாரமுமே நாமினேஷன்ல இருக்க ஒரே ஆளு பாத்தீங்கன்னா ஜாக்குலின். அவங்க வந்து பத்து வாரமும் இருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய ஆச்சரியம். எப்பாடி அவங்களுக்கே ஒரு இனிமே நாமினேஷன்ல வந்தா போர் அடிச்சு போறோம். என்ன நாமினேஷனா போடுதல் போடுது, எனக்கு இதே வேலைடா போட்டு தள்ளுங்கடா, ஏங்கடா கேட்டு தொலைறீங்க, போடுங்கடா நாமினேஷன்ல போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த வாரமாச்சும் வந்து நாமினேஷன்ல இருந்து தப்பிப்பாங்களான்னு பார்த்தா கேப்டன் ஆகல. ஓகேங்களா? முத்துக்குமார் வந்து கேப்டன் ஆயிட்டாரு. என்ன டாஸ்க் ஆரம்பிக்கல. நம்மளுக்கு வந்து நியூஸ் படி அப்படிதான் இருந்துச்சு, ஆனா கன்ஃபார்ம் நியூஸ் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஜாக்குலின் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேருமே ஒரு டிஃப்ரெண்ட் காமிக்கிற பாருங்களேன். ஜாக்குலின் வந்து முதல் தாட்டி வந்து கேப்டன்சிக்கான போறாங்க. முத்துக்குமார் வந்து அவர் கேப்டன்சி வந்து ரொம்ப அடி வாங்கி ரொம்ப திட்டு வாங்கி ரொம்ப இதாகி அவங்க வந்துட்டு மூணு ஆஹ் ரெண்டாவது டைம் வந்து கேப்டன்சி ஆகுறாங்க. அண்ட் மூணாவது வந்து நம்ம விஜய் விஷால் ரெண்டாவது தாட்டியா கேப்டன் போட்டியாளர்களா இறங்குறாரு. இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு ஜாக்குலின் போனா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. ஆனா இருந்தாலும் வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பாவம் இந்த வாரமாச்சும் நாமினேஷன்ல இருந்து தப்பிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பா எவனாச்சும் குத்திடுவானுங்க, கண்டிப்பா எவனாச்சும் குத்துவானுங்க, அது நல்லாவே தெரியும். பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மூணு பேர்த்துல உங்களுக்கு யாரு கேப்டன்சியா ஆயிடுக்கணும்? ஆனா ஆயிட்டாங்க நம்ம முத்துக்குமார். இனிமே வந்துட்டு அடுத்த வாரமாச்சும் இருக்கு ஆகணும் உங்க மூணு பேர்த்துல அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.